இன்னைக்கு பச்சை பட்டுடுத்தி வைர மூக்குத்தி அணிஞ்சு, வைர மூக்குத்தி
ஏய், இருந்தாதான் என்னையா, நான் தெரிஞ்சாதான் என்ன, ஒன்னும் தப்பு கிடையாதியா. பேசுங்க.
பச்சை பட்டுடுத்தி வைர மூக்குத்தி அணிஞ்சு இன்னைக்கு நம்ம எல்லாம் காத்து நிற்கக்கூடிய மீனாட்சி அம்மா இந்த தமிழ்நாட்டையும் காப்பான்ற நம்பிக்கையோட, இன்றைக்கு பெண்களை முக்கியமாக காப்பாங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கு நல்லா வேண்டிட்டு வந்திருக்கோம். இந்த வருடத்தையாவது இங்க இருக்கக்கூடிய முதல்வரோ துணை முதல்வரோ இல்ல மற்ற அமைச்சர்கள் கூட, அந்த ஒரு குற்றவாளி கூட நின்ன அமைச்சர்களோ யார் அந்த சாருன்னு சொல்லுவாங்களான்னு பாக்குறோம். அதுக்கான வேண்டுதலையும் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ஐடி விங்குடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன இருக்கு இந்த 2025ல? விமர்சனத்தை மட்டுமே வைப்போமா அல்லது புரட்சிகரமான அதிமுக உதவியாக செய்ய போறோமா?
ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எல்லாத்தையும் எடுக்கணும்னு அண்ணன் எடப்பாடி அவர்கள், கழக பொதுச்செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்பயுமே விமர்சனத்தை வைக்கிறது வந்து இந்த ஆட்சி சரிவர நடக்கணுன்றதுக்காக தான். அந்த விமர்சனங்களை கழக பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு கொண்டு போய் அவர் என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வைப்போன்றது மட்டும் சொல்லிக்கிறோம். நன்றி. Thank you.